இப்போ அடுப்பில் நம்ம உளுந்து கஞ்சிக்கு உண்டான பேஸ்ட்டு மிக்சியில் அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நான் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு ஜலம் வச்சுருக்கேன். இன்னும் கூட ஒரு அரை டம்ளர் ஜலம் வச்சுக்கிறேன். இந்த பக்கம் கொதிக்கட்டும், ஜலம் கொதித்து வரட்டும். இதில் வந்து நான் வந்து ஒரு டம்ளருக்கும் கம்மியாக வெல்லம் எடுத்துருக்கேன். இதில் இந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு இந்த வெல்லம் நமக்கு கரைஞ்சா போதும். பாகெல்லாம் வரணுங்கிறது கிடையாது. வெல்லத்தை நம்ம இப்போ கரைய விடணும். இப்போ இந்த தண்ணி வந்து நமக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை கரைச்சி இதில் ஊற்றி கிளறணும். இது ரொம்ப இந்த உளுந்து கஞ்சி வந்து ரொம்ப சத்தானதும் கூட. இந்த உளுந்து பாயசம், இது கஞ்சின்னு சொல்லலாம், பாயசம்னு சொல்லலாம். இதெல்லாம் அவ விருப்பத்தை பொறுத்தது. நான் இன்றைக்கி வைக்கிறது பாயசம் மாரி தான் வைக்கிறேன். முந்திரி பருப்புலாம் போட்டு வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாதவாளும் சாப்பிடுவா, வேண்டாம்னு சொல்கிறவாளும் சாப்பிட்டுடுவா. இதை வந்து இந்த தண்ணி கொதி வந்து அடுப்பில் இருக்கிற தண்ணி கொதி வந்த உடனே இதை நல்லா கொட்டி கிளறணும். தண்ணி கொதி வரட்டும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கிறது. நம்ம இந்த அரைச்சி வச்ச நைஸாக அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கொட்டி கிளறணும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு கிளறினீங்கன்னா கட்டி தட்டாமல் இருக்கும். இந்த மாரி நல்லா கிளறிண்டே இருக்கணும். இது கொஞ்சம் அடியில் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஜலத்தை விட்டு இது பண்ணிக்கிறேன். மிக்சியை அலம்பி இதில் ஊற்றிடுறேன் நான்.
உன் பேர் என்னடா? மெக்கானிக் சுந்தரா?
இப்போ இதை நான் வந்து கிளறிண்டே இருக்கேன். கட்டி தட்டாமல் நல்லா கிளறணும். இது பச்சை வாசம் போக வேகணும். இதை நல்லா இப்போ எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இது நல்லா பொங்கி வரும். பொங்கி வரும்போது தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம இந்த பாயசத்துக்காக வெல்லம் வச்சுருக்கோம். வெல்லம் கரைஞ்சி கொதிச்சுட்டு கரைஞ்சி கொடுத்து இதில் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாரி சேர்க்கும்போது வெல்லமும் சேர்த்து சர்க்கரையும் சேர்த்துன்னா அதோடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கும். நீங்கள் இன்னும் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஒரு தடவை பண்ணிவிட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க.
இப்போ வந்து இந்த உளுந்து கஞ்சி வந்து பாயசம் கஞ்சி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது இப்போ நல்லா இது கொதிச்சுன்னு இருக்கு. இது நல்ல சத்து, வளர்கிற குழந்தைகளுக்கு, வயசான வாழ்க்கை, பெரிய வாழ்க்கை எல்லாருக்குமே கொடுக்கலாம்.
நீ என்கிட்ட சொல்லணும், எனக்கு தெரியாது. அப்படியே வண்டி ஓட்டுறேன்
இது ரொம்ப நல்லா இருக்கும்.
நீ சொல்ல ஃபோன் பண்ணி.
இப்போ இது நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு, பாகு வர வேண்டிய அவசியம் இல்லை. இது கொதிச்சு எடுத்து இந்தமாரி பொங்கி வந்தால் அது பச்சை வாசனை போயிடுச்சுன்னு அர்த்தம். இது இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். இப்போ இது நம்மளுக்கு பொங்கி வரணும். இது வைக்கிறது வாரத்திலே ஒரு நாளோ ரெண்டு நாளோ இந்த மாரி வச்சு சாப்பிடுங்க. இது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு டேஸ்ட் வேணும்னா கொஞ்சம் கூட வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொங்கி வரப்போகிறது. பொங்கி வந்தால் இந்த பச்சை வாசனை போயிடுது. இதை பற்றியெல்லாம் இந்தமாரி பொங்கி வரணும். நல்லா பப்புள்ஸ்லாம் வந்த உடனே பொங்குறது. இப்போ இதை நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை கரைசல், வெள்ளத்தில் நம்ம கரையை விட்டோம் பற்றியில் இந்த வெள்ளத்தில் மண் கிண்ணு எல்லாம் இருக்கும், இருக்க 100% வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இதை வந்து இதில் இந்த வடிகட்டி ஊற்றுறோம்.
சொல்லு, ஃபோன் பண்ணி.
இப்போ அடுப்பை ஆன் பண்ணி மறுபடியும் இது ஒரு தடவை பொங்கி வரணும். பொங்கிட்டு போதும், ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னாக்க நெய்யில் தேங்காய் வறுத்து போட போகிறேன். இதுக்கு முந்திரியெல்லாம் போட போகிறல, ஏன்னா முந்திரியெல்லாம் அரைச்சி விட்டாச்சு நம்ம. அதனால அதுக்கு முந்திரியெல்லாம் தேவையில்லை. இப்போ நெய் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுண்டு இந்த தேங்காயை இதில் வறுத்து போடணும்.
ஒன்றும் வேணாம், எனக்கு வேணாம். கிளம்பிட்டு கிளம்பி கிளம்பு.
இதுமாதிரி தேங்காயை வறுக்கணும், நல்லா செவக்க வறுத்து இதில் போடணும். இது வறுபட்டும். இப்போ இதுக்கு என்னென்னா நம்ம கொஞ்சோண்டு சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி இதெல்லாம் போடலாம். ஏலக்காய் இதுலேயே போட்டு அரைச்சிருந்தேன்னா இப்போ ஏலக்காய் இந்த சமயத்தில் போடணுங்கிற அவசியம் கிடையாது. இது சுக்கு பொடி.
இதை நல்லா கரைச்சி விட்டுருந்துருக்கோம். ஒன்றா ஈவனாக கலந்துவிடும். கட்டி தட்டாமல் இந்தமாரி கரைச்சி விட்டுட்டாக்கா இது கலந்து வந்துடும். இப்போ என்ன, இந்த நெய்யில் தேங்காய் வறுபட்டுருக்கு. தேங்காயை பல்லு பல்லாக நறுக்கியும் போடலாம். இல்லை பல்லு இல்லாதவாளுக்கு வசதியாக வேணும் அப்படின்னா இந்தமாரி துருவியும் போடலாம். இதில் எக்ஸஸாக வேணும்னா மறுபடியும் நெய்யை விட்டு முந்திரி, திராட்சை இதெல்லாம் நல்லா வறுத்து போட்டுக்கலாம். நான் அரைச்சதுனால இதுலேயே நெய்யில் இதில் அரைச்சதுனால முந்திரி பருப்பு அரைச்சி விட்டதுனால நான் எதுவும் வறுத்து போடலை. ஒன்லி தேங்காய் மட்டும்தான் வறுத்து போடுறேன். எக்ஸஸாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து குடிக்கும்போது பால் விட்டுக்கலாம். பால் திக்காக காய்ச்சின பால் இருக்கு இல்லையா, பசும்பாலோ ஆவின் பாலோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ காய்ச்சி ஆறின பாலை விட்டுட்டு கூட நீங்கள் இதை சாப்பிடலாம். இப்போ நல்லா நெய்யில் வறுபட்டு கொடுத்து இதை இப்போ நம்ம இந்த உளுந்து பாயசத்தில் கொட்டி வைப்போம். உளுந்து பாயசம் ஆறு உளுந்து கஞ்சி எப்படின்னாலும் வச்சுக்கலாம். ரெடி. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கோ. நன்றி, வணக்கம்.